Praise the Lord. என்னுடைய பேர் வசந்த் பிலிப் அபிஷேக். நான் விருத்தாச்சலத்துலேருந்து வரேன். நான் கடந்த 2022ஆம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டில் MBBS படித்து முடிச்சுட்டு இங்கே வர கர்த்தர் கிருபை செய்தார். ஃபாரினில் படிச்சுட்டு இங்கே வந்து இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை PG apply பண்ணி நம்ம பர்சியூ பண்ணுறதுக்கு ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாம் FMGன்ற எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணினா தான் நம்ம எங்களால் வேலை செய்ய முடியும். அந்த எக்ஸாமுக்காக நான் இங்கே சென்னை அடையாறில் இருக்கிற ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து அதை படிச்சுட்டு இருந்தேன். அப்போ என்னோடய கோச்சிங் சென்டருக்கு அருகாமையில் இருக்கிற டாக்டர் DGS Dhinakaran prayer டவருக்கு நான் எனக்கு நேரம் கிடைக்கும்போது நான் வந்து எனக்காக இந்த இடத்துல வந்து நான் ஜெபிப்பேன். நான் கடந்த 2023ஆம் ஆண்டுலேருந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய தடவை எழுதுவேன், ஆனால் என்னால் அதுக்குரிய பாசிங் மார்க் என்னால் வாங்க முடியாது. அப்போ கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று 2023 அன்று Paul Dhinakaran அங்கிள் இங்கே ப்ரேயர் டவரில் வந்து தனித்தனியாக எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுறாரு அப்படின்றத நான் தெரிஞ்சு அன்றைக்கி இங்கே வந்தேன், ப்ரேயர் பண்ணினேன். அங்கிளும் எனக்காக ப்ரேயர் பண்ணார். அதுக்கப்புறமேட்டு தொடர்ந்து நான் எனக்கு கஷ்டமாக இருக்கிற சூழ்நிலையில் ப்ரேயர் டவருக்கு வருவேன். இங்கே இருக்க ப்ரேயர் வாரியர்ஸ் எனக்காக ஜெபிப்பாங்க. தொடர்ந்து பால் அங்கிளை நான் இமெயில் மூலயமாவும் ஃபோன் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணுவேன். அங்கிள் எனக்கு நான் ரொம்ப தொய்வடைஞ்சிருக்க நேரத்தில் அங்கிள் எனக்காக ரொம்ப ஜெபிப்பார். நானும் ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சு நான் அந்த எக்ஸாமுக்காக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். கடந்த ஜனவரி 12, 2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம் கூட எழுத எனக்கு கர்த்தர் கிருபை செய்தார். நான் எழுதின எக்ஸாம்லேயே ரொம்ப கடினமான பேப்பர்னால் அது ஜனவரி 12ஆம் தேதி 2025 எழுதின எக்ஸாம். எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வெளில வரும்போது கூட எனக்கு நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் வெளில வரவே இல்லை. ஆனாலும் கர்த்தர் எனக்கு போதுமானவராக கிருபை செஞ்சு கடந்த ஜனவரி 19ஆம் தேதி, அதாவது ஒரு 5 நாளுக்குள்ளேயே அந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வரதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் அந்த எக்ஸாமில் எனக்கு கிருபையாக பாஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். பாஸ் பண்ணது மாத்திரம் இல்லை, வேண்டிய மார்க்குக்கு அதிகமான மார்க்கை கொடுத்து கர்த்தர் என்னை இன்னைக்கு பாஸ் பண்ண வச்சு இந்த இந்திய நாட்டில் ஒரு மருத்துவராக பணிபுரிய கர்த்தர் எனக்கு ஒரு கிருபை அளித்திருக்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு முதலாவது கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ரெண்டாவது பிரதர் Paul Dhinakaran அங்கிள் எனக்கு ஜெபத்தின் மாத்திரம் இல்லை, நான் எந்தெந்த நேரத்தில் நான் ரொம்ப டவுனாக இருந்தாலும் சரி, நான் அப்போ இமெயில் போடும்போது எனக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளாக எனக்கு அந்த இமெயிலுக்குரிய பதில் மூலியமாகவும் அங்கிள் எங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். அவர் இமெயிலில் அனுப்புகிற ஒரு ஒரு வசனங்களையும் வைத்து நான் ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் வந்து எங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை இன்றைக்கி கட்டளையிட்டு நான் எவ்வளோத்துக்கு துன்பத்தை கண்டனோ அதுக்கு சரி கட்டும்படியாக ஆண்டவர் என்னை இன்னைக்கு நன்மையாக இந்த இடத்துல சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறாரு. கர்த்தருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ரெண்டாவதாக Paul Dhinakaran அங்கிள்.
நன்றி செலுத்துகிறேன். இங்கே இந்த ப்ரேயர் டவரில் இருக்க ஒவ்வொரு ப்ரேயர் வாரியர்ஸ் எனக்காக ஜெபிக்கும் போதும் சரி, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி ஜெபிப்பாங்க ஒரு ஒரு நாளும். அதே போல் என் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற Pondicherry Jesus calls prayer tower, அங்கே இருக்கிறவங்களும் எனக்காக தொடர்ந்து ஃபோன் மூலியமாக ஜெபிப்பாங்க. எக்ஸாம் அன்னைக்கு போகிற காலையில் கூட பாண்டிச்சேரி ப்ரேயர் டவர்லேருந்து எனக்காக ஃபோன் பண்ணி எனக்காக ஜெபிச்சு அவங்க என்னை எக்ஸாமுக்கு அனுப்புனாங்க. கடவுள் எனக்கு இவ்வளோ கிருபையாக கட்டளையிட்டதுக்கு என்னுடைய ஜெபங்களும் எனக்காக இவங்க ஏறெடுத்த அனைத்து ஜெபங்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி செலுத்துகிறேன்.